சிவாய் நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி K G F. Game changer ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி K G F. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு கேது பெயர்ச்சி. பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன நிலைமையை கொண்டு வரப்போகுது, என்னென்ன யோகங்களை தரப்போகுது, யார் யாருக்கெல்லாம் உச்ச நிலை வரப்போகுது, தெளிவான அமைப்பை இப்ப பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ராகு கேதுனா என்னன்னு கேட்கறத நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டா தான் அதோடைய குணாதிசைகள், ராகுவோடைய குணாதிசைகள் கேதுவோடைய குணாதிசைகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாதான் ராகு கேது பெயர்ச்சினா என்ன, அப்ப அந்த ராகுனா யாரு கேதுனா யாருன்னு கேட்கறதா சொல்றேன். பொதுவா ராகு பகவான் சொல்லிட்டாலே தன்னுடைய அப்பாவுடைய அப்பா, அப்ப முன்னோர்னு சொல்லுவாங்க. ராகுன்னா தன்னுடைய குலதெய்வம், கேதுன்னா அம்மா வழி முன்னோர், அதாவது அம்மாவுடைய அம்மா. அப்ப கேதுன்னா தாய் வழி முன்னோர்னு கேட்கிறத சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்துல ராகு பகவான் பலமா இருந்தா மாலை மாளிகை கட்டலாம், கப்பல் வாங்கி விடலாம், ஏர்பஸ் வாங்கி விடலாம், பல வண்டி வாகனங்களை வந்து நிறைய லீஸுக்கு ரெண்ட்டுக்கு எடுத்து விடக்கூடிய தன்மைகளும், காசு பக்கம் காசு பணம் நாலா திசையிலையும் வரக்கூடிய தன்மைகளும் இந்த ராகு பகவான் நிறைய செய்வார். ஆனா கேது பகவான் என்ன செய்வாரு? ஞானத்தை தான் கொடுப்பார், படிப்பு அறிவை கொடுப்பார், ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச்சை கொடுப்பார், ஆன்மீகத்துக்கு பல ஈடுபாடுகளையும், பல கோயில் குளத்துக்கு போறதுக்கு இந்த காசி ராமேஸ்வரம் எல்லாம் போறாங்களே, இவங்கெல்லாம் கேது ஜாதகத்துல உச்சமா இருக்கு போய் தான் உள்ளூரை விட்டு வெளியூர்ல இருக்கிற ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய தன்மை இருக்கும். இந்த கேதுங்க கேட்கறது கோயில்ல அர்ச்சகரா இருக்கிறவங்க வரைக்கும், ஆன்மீக சொற்பொழிவுகள் சொல்ற வரைக்கும், ஜோதிடம், அருள்வாக்கு, குறி இதெல்லாம் சொல்றவங்க தன்மை வந்து கேதுவுடைய ஞானத்தினாலதான் சொல்லுவாங்க. அப்ப இந்த ராகு கேது ஜாதகத்துல வந்து யோகத்தை கொடுக்கறதும் போகக்காரனும் ராகு தான், யோகக்காரனும் ராகு தான். அப்ப இந்த ராகு பகவான் ஜாதகத்துல பலமா இருந்திருந்தா உங்க ஜாதகம் புதையல் கிடைக்குன்னு சொல்லுவாங்க.
லாட்ரி அடிக்குன்னு சொல்லுவாங்க, சூதாட்டத்துல ஜெயிக்கக்கூடிய தன்மையும் சொல்லுவாங்க, குறுக்கு வழியில புத்தி ஸ்மக்லிங் பண்றாங்கல்ல, இதெல்லாம் ராகு தான். அதே போல நம்ம தாய் திருநாடு இந்தியால பார்டர்ல நம்மளுடைய இராணுவ வீரர்கள் நைட்டும் பகலும் பணியாற்றுறாங்கல்ல, அவங்களுக்கும் ராகு பகவான் உச்சமா இருக்கிறனால தான் இந்த மாதிரி இருட்டுல தனியா இருந்து நம்ம எதிரிங்க நம்ம நாட்டுக்குள்ள வராம இருக்க அவங்களுக்கு சுடுறதுக்கு தயார் நிலையில இருக்கக்கூடிய தன்மை, அந்த தைரியம் ராகு. இப்படி ராகு பகவானுக்கு சின்ன ஒரு ஸ்லோகம் சொல்றேன். இந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை குறையில்லாம இருக்கும். சொல்றேன். இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் அப்படின்னு ராகு கேது பகவானுக்கு இந்த ஸ்லோகத்தை சொன்னா இனி வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியில உங்க ஜாதகம் உச்ச நிலைமை அடையும். தப்புல எதுவும் மாட்டிக்க மாட்டீங்க. சிறைவாசத்துக்கு உண்டான கிரகமும் ராகு தான். புத்திசாலித்தனமா நடக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ராகு கேது பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம் கிடைச்சு, ஐஸ்வர்யம் கிடைச்சு, கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். சிவாய நம. விருச்சிக ராசி ஒரு தேலு. இந்த விருச்சிக ராசிக்கு ராகு காலமும் ஒன்றும் பண்ணாது, யமகண்டமும் ஒன்றும் பண்ணாது, சகஜ நிலைமைக்கே வரும். ஏன்னா விருச்சிக ராசி தேள் வந்து காட்டுக்குள்ளதான் இருக்கும். காட்டுக்கு அதிபதி ராகு. அப்ப அந்த ராகு காலம் யமகண்டம் எல்லாம் உங்களுக்கு ஃபேவர் தான், பயப்பட வேண்டாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் நாலாவது வீட்டுல ராகு பகவானுடைய பெயர்ச்சி. உங்களுக்கு வாழ்க்கை ஹோப் ஆக போகுதுங்க. விருச்சக ராசி விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், மூணு நட்சத்திர பாதங்களை கொண்டது இந்த விருச்சக ராசி. குருகுடைய கடாட்சியம், நிறைய டாக்டர்ஸ், நிறைய காவல்துறை. கேட்டைக்கு அதிபதி புதன் பகவான், அனுச நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான். லா படிக்கலாம், நீங்க சினிமால கலைத்துறையில பிரகாசிக்கலாம். இந்த மாதிரியான ஒரு தன்மைலாம் உங்க ராசியில இருக்கு. அப்ப நீங்க படிச்ச ஜாதகமும் கூட ஆனா விருச்சக ராசி அனுஷ்ட நட்சத்திர ஜாதகம் மட்டும்தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா சனி பரமாத்மாவோட நட்சத்திரனால நீங்க கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க. வாதம் விவாதம் பண்ணக்கூடிய அரசு சம்பந்தப்பட்ட அட்வொகேட் தொழில்லாம் நீங்க நிறைய பண்ணுவீங்க. அதனால உங்க ஜாதகத்தை நீங்க ரொம்ப தெளிவா கொண்டு போகணும். இந்த ஏழு வருஷ காலமாவே இடையூறுகளையும் அவமானத்தையும் அவப்பேரையும் அனுப்பிச்சவங்க நீங்க. மண்ணும் இழந்திருக்கணும், பல ஏமாற்றங்களும் அடைஞ்சிருந்திருக்கணும், பல பேர் தடுமாற்றங்களும் அடைஞ்சிருந்து மதமே மாறக்கூடிய தன்மையும் வந்திருக்கும். நீங்க புடிச்சுக்கக்கூடிய ஒரு தெய்வம் யாருன்னா முருகக் கடவுளை தான் நீங்க புடிச்சிருந்திருக்கணும். மண்ணுக்கு அதிபதி, வண்டி வாகனங்களுக்கு அதிபதி சனி பரமாத்மாவும் முருகக் கடவுளும் ஒரே குணங்கள். செவ்வாயும் அள்ளி கொடுக்கறதுல வல்லன்னு சொல்லலாம். கர்மக்காரகன் சொல்லக்கூடிய தான் செய்யக்கூடிய தொழில் ஜீவனாம்சம் சொல்ல ஜீவகாரகன் சொல்லலாம். இதெல்லாம் உங்களுடைய தன்மைகள் நிறையவே இருக்கும். ஆனா இருந்திருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் பல இடையூறுகளை இன்னல்களை சந்திச்சிருந்தக்கூடிய விருச்சக ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டாப் ஜாதகம்னு சொல்லலாம். உன் பஞ்சம் போச்சு, உன் கவலை போச்சு. பஞ்சம சனியா வரக்கூடிய சனி பகவான் உங்க ஜாதகத்துல இனிமே நல்ல நிலைமையில வந்து கொண்டு வைக்க போறாரு. ராகு பகவான் அஞ்சாம் இடத்துல வரக்கூடிய தன்மைகள் உண்டு. எட்டாம் இடத்துல குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்க ஜாதகத்துல டாப்பா வரக்கூடிய நேரம் உண்டு. அரசியல்ல பிரவேசம் பண்ணணும்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள் ஆசைகள் இருக்கக்கூடியவங்களும் இனி வருங்காலத்துல பிரகாசமாகலாம். ஆனா விருச்சக ராசியில பெண்கள் தாங்க நிறைய ஏமாறுவீங்க. எப்படின்னா இந்த ரியல் எஸ்டேட்டு, காசை ரெட்டி பார்க்கக்கூடிய தன்மைகள் உடையக்கூடிய பிஸ்னஸ்ஸு, இதுலெல்லாம் நீங்க இன்வால்வ் ஆகி இன்னைக்கு ஏமாளியா இருப்பீங்க. அப்படியாப்பட்ட ஒரு தருணமும் நடந்திருக்கக்கூடிய நேரம் தான் உண்டு. ஒரு சில ஜாதகங்கள் வந்து கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளை பிரிஞ்சிருக்கக்கூடிய நேரம் உண்டு. இனிமே ஒன்று சேர்ந்துக்குங்க. தான் மனைவி மக்கள் தான் பிள்ளைங்களுக்கு நடக்கக்கூடிய சுபகாரியத்தை முறையா பண்ணணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்களை தெளிவுபடுத்துங்க. இப்படி வாழ்க்கையை நல்லபடியா வாழ்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எனக்கு எந்த விரையும் வரக்கூடாது, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது முருகா அப்படின்னு டைம் கிடைச்சா ஆறுபடை முருகன் கோவில், இல்லை ஆறாயிரம் முருகன் கோவில், இல்லைன்னா வடபழனி முருகன் கோவில், நினைச்சதை கேட்டதை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்தவர் வடபழனி முருகன் ஆண்டவர், வடபழனி ஆண்டவர்.
அங்கே போய் உங்கள் வழிபாடுகளை பண்ணி, முருகா இந்த வருஷம் எனக்கு நல்லபடியாக நடக்கணும், என் பிள்ளைங்களுக்கு படித்து அவங்களுக்கு படித்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து அவங்களுக்கு கல்யாணம் காட்சி பண்ணி வச்சு சந்தோஷமாக வாழணும்னு சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை அங்கே போய் ஒரு நாள் கேளுங்க. போதுங்க, நீங்கள் பட்ட துன்பங்கள் பட்ட கஷ்டம் எல்லாமே வெளியே சொல்ல முடியாது. உங்களுடைய கஷ்டங்களை, அந்த கஷ்டங்கள் எல்லாம் வெளியே சொல்ல முடியாமல் உடம்புக்குள்ளேயே நீங்கள் வச்சுக்கிட்டு ரணகலமாக இருப்பீங்க. தான் பெத்த பிள்ளைங்களுக்காக வாழக்கூடிய தன்மை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிறையவே உண்டு. ஆனால் ஒரு பக்கம் ஒரு கட்ட காலத்தில் ஏமாத்தணும்னு நினச்சி முன்னுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் ஏமாந்துருவீங்க. அடுத்தவனை அழிச்சு அடுத்தவனை ஒழிச்சு முன்னுக்கு வரணும்னு கேட்டீங்கன்னாலும் ஏமாந்துருவீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் குலதெய்வத்தை முறையான வழிமுறை பண்ணுங்க. இந்த வருஷம் உங்களுக்கு பொன்னான நாளாக தான் வரப்போகுது. எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களுக்கு யோகம்தான். எந்த தொழில் பண்ணாலும் யோகம்தான். கலைத்துறையில் பிரகாசிக்கிறனாலும் யோகம்தான். காவல்துறையில் பிரகாசிக்கக்கூடிய யோகம்தான் தான். அரசு சம்பந்தப்பட்ட அட்வொகேட் தொழிலேருந்து டாக்டராக இருக்கிறவங்களுக்கும் யோகம்தான் இந்த வருஷம். நிறைய அக்ரிகல்ச்சரல் லேண்ட் வச்சுருப்பீங்க, விவசாய நிலங்கள் வச்சுருப்பீங்க. அதெல்லாம் வித்துறாதீங்க. அதெல்லாம் ஏர் உழுவி ஏதாவது ஒரு தானியங்கள் ஏதாவது பண்ணணும்னு சொல்லக்கூடிய ஆசைப்படுங்க. அந்த மண்ணும் அப்போதான் பொண்ணாகும். கட்ட மண்ணு கூட வச்சிருக்கவே கூடாது. அதில் ஏதாவது ஒரு விவசாயம் வீடை கட்டி ஏதாவது ஒரு வாடகை கூட மாதிரி காசு வர மாதிரி பண்ணுங்க. நிறைய அந்த விருச்சிக ராசிக்காரங்கெல்லாம் ஹோட்டல் கட்டுவாங்க, லாட்ஜ் கட்டுவாங்க, கேளிக்கை விடுதிகள் கட்டுவாங்க. இவங்களுக்கெல்லாமே இந்த அஞ்சு வருஷம் நஷ்டமாக தான் இருந்திருக்கும். கோயம்பேடு மார்க்கெட்டில் கஷ்டப்பட்டு மூட்டை தூக்குறவங்களும் பாதி பேர் விருச்சிக ராசிக்காரங்களாம் இருப்பாங்க. உங்களுக்கு தாங்க யோகம். காசு பணம் ஏதாவது ஒரு வழியில் வரக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு நிறையவே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வடபழனி ஆண்டவனை முருகனை நல்லா வழிபடுங்க. முறையான வழிபாடுகள் பக்குவங்கள் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ஹோப் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு நிறையா இருக்குது. இருந்திருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மண்ணான நாள் பொன்னான நாளாக அமைய அவங்கவங்க அவங்க மனுதேவர் குலதெய்வத்தை வழிபடுங்க. வழிபட்டு முன்னோர் வழிபாடை பண்ணிக்கிட்டு வாங்க. உங்கள் ஆசைகள் தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய வருஷம் இந்த வருஷம்தான். பன்னெண்டு ராசி இருபத்தி நட்சத்திரம் ஒன்பது கிரகங்கள். இந்த பன்னெண்டு ராசியில வந்து விருச்சிக ராசிக்குன்னு தனியாக ஒரு ஸ்கோப் இந்த வருஷம் இருக்கு. என்ன ஆசை என்ன தேவை இருக்கோ அதை பூர்த்தி பண்றதுக்கு ஆண்டவன்ட்ட கேளுங்க. இப்படி முறையான வழிபாடு பண்ணா தெளிவாவீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும். சிவாய் நம வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்புசாமி K.G.F. இது என்னுடைய அட்ரஸ்.
நம்பர் பதிமூணு Thiruvalluvar street, M E S road, Motilal Nagar, கிழக்கு தாம்பரம், சென்னை ஐம்பத்தொம்போது. Near landmark Carly school play ground, next to Kamatchi Amman கோவில் பேக் சைட். வாங்க, ஃபோன் பண்ணிட்டு வாங்க, உங்கள் மனக்குறையெல்லாம் போகும். மூணே மூணு எலுமிச்சம்பழம் மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. ஒரு எலுமிச்சம்பழத்துக்கு உருவேற்றி திருப்பி கொடுப்பேன். உங்கள் ஆசைகள் தேவைகள்லாம் பூர்த்தி ஆகும்.